இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு 4 தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சு வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு கால் பீஸ் எடுத்து வச்சுக்கணும் வெங்காயம் தாளிக்கிறதுக்காக. இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் செய்கிற முறையில் கருவாட்டு குழம்பு செஞ்சு பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா கலரிக்கணும். அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா நல்லா வதங்கட்டும் வெங்காயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். நான் வெந்தயம் எப்போவுமே போட்டு கொஞ்சம் மசாலாவோடு அரைச்சோம்னா அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக கொடுக்கும். குழம்பு நல்லா வெந்தய வாசனை நல்லா அடிக்கும். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக போட்டோம்னா குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், கலர் கொடுக்கும். உப்பு போட்டுக்கலாம். நல்லா அப்போ கலர் விட்டுக்கலாம். நான் இது ஃபஸ்ட் டைம் வீடியோ, எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் நான் இதில் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் என்ன குழம்பு வேணுமோ அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோ போடுறேன். ஓரளவுக்கு நல்லா தக்காளி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா கிளறி விட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும்.
மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா கொஞ்சம் தான் சேர்க்க போகிறோம். குழம்பு தூள் வந்து இப்போ கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வதக்கும் போது வந்து கத்திரிக்காய் வேக வைக்கும்போது அப்போ கொஞ்சம் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தக்காளி நம்ம கத்திரிக்காயெலாம் போட்டு வேக வைக்கும்போது நல்லா கத்திரிக்காயில் வந்து நல்லா மசாலா இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பொருள் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி ஒன்று, புளி கொஞ்சம் எடுத்துக்கணும், வெந்தயம், கத்திரிக்காய் 4 தாளிக்க எடுத்துருக்கிறேன், மஞ்சத்தூள், பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், உரித்து வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை. அடுத்தது தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகு சேர்க்கலாம், சில பேர் கடுகு சேர்ப்பாங்க. நான் வந்து வெந்தயம் தான் சேர்ப்பேன் தாளிக்கிறதுக்கு. கருவாட்டு குழம்புக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா வெந்தயம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும் பூண்டு. பூண்டு நல்லா வெந்துச்சுன்னா அதோடய வாசனை நல்லாயிருக்கும். அந்த கட் பண்ணி வச்ச கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஃபுல்லுமே குழம்புல சேர்த்துக்கிட்டேன். நல்லா வேகட்டும் வெங்காயம். அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தாளிக்க.
அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கணும் தாளிக்கிறதுக்கு. தக்காளி வெங்காயத்து கூடயே மஞ்சள் தூள் சேர்த்திக்கணும். ஏன்னா அதில் வீடியோவில் வரல மஞ்சள் தூள் சேர்க்கிறது. மஞ்சள் தூள் நீங்கள் சேர்த்திக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா வேகட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் எடுத்து போட்டு கிளறலாம். நல்லா கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காவாக வாங்கினீங்கன்னா குழம்புன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படி நம்ம சாப்பிட்றதுக்கும் வித விதையாக இல்லாமல் நல்லாயிருக்கும். 4 கத்திரிக்காய், நாங்கள் 4 பேர் இருக்கோம். அதனால் குழந்தைங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் பெரியவங்க, நாங்கள் 2 பேர் மட்டும்தான். நல்லா போட்டு கிளறிக்கலாம். இதில் லைட்டாக அந்த கத்திரிக்காய்க்காக லைட்டாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். கத்திரிக்காயிலையும் அந்த உப்பு வந்து நல்லா போய் சேர்ந்துடும். கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு கறி சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி அதுக்குள்ளே கரைச்சி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வேகட்டும். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம அதுக்குள்ளே அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதையும் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், குழம்பு தூள். நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் ஊற்றலாம். நல்லா ஊற்றி கிளறி விட்டுக்கணும்.
அந்த ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறணும். இப்போ அந்த புளி தண்ணிக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ உப்பு எவ்வளோ வேணுமோ அதுபடி சேர்த்துக்கணும். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா குழம்பு நல்லா கொதித்து அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் தனியாக குழம்பு தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து குழம்பு நம்ம கருவாடு போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ ஒரு டைம் எடுத்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு குழம்பு கெட்டியமாயிடுச்சு. நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் அதுக்கப்புறம் திறந்து மறுபடியும் பார்க்கலாம். இப்போ கருவாடை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் குழம்பு கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். நீங்கள் உங்களுக்கு எப்படி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு தண்ணியாக தான் வேணும்னா நீங்கள் தண்ணியாக எடுத்துக்கலாம். குழம்பு வந்து கெட்டியமாக வேணுமா, கொஞ்சம் நல்லா அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டோம்னா கொஞ்சம் தண்ணி இறங்கிரும். அப்புறம் குழம்பு கெட்டியமாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கழுவுன கருவாடை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கருவாடை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா கொதி வருது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சாதத்தில் சுட சுட குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்டான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
மறுபடியும் ஒரு டைம் திறந்து கிளறி விட்டோம்னா அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கெட்டியமாயிடுச்சு. கருவாட்டு குழம்பு ரெடி. பாய் பாய்.